தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் கோவை மாவட்டத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கோவை அரசு மருத்துவமனை எதிர்ப்புறமுள்ள பொறியாளர் இல்ல கட்டிடத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் கோவை மாவட்டத்தின் செயற்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டமானது மாவட்ட தலைவர் இல.முரளி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் கடந்த பொதுத் தேர்தலில் அளித்த வாக்குறுதிக்கு இணங்க தமிழக அரசில் பணிபுரியும் அரசு அலுவலர்களின் நீண்ட நாள் பிரதான கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட கோரியும் தமிழக அரசில் பணிபுரியும் சத்துணவு பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், பண்ணை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், மஸ்தூர் பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் உள்ளிட்டோர் பெற்று வரும் மதிப்பூதியம், தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கும் முறையை ரத்து செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட கோரியும் மேலும் தமிழக அரசு அலுவலர்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை களைந்து தமிழக அரசு அலுவலர்களின் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தை தமிழக அரசு ஏற்று நடத்திடக் கோரியும் தமிழக அரசில் பணிபுரியும் பல்லாயிரக்கணக்கான தொகுப்பூதிய தினக்கூலி பகுதி நேர பணியாளர்கள் மற்றும் பொதுத்துறை மற்றும் நீர்வளத்துறையில் பணிபுரிந்து வரும் தினக்கூலி பணியாளர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட நடவடிக்கை மேற்கொள்ள கோரியும் பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை கோட்ட அலுவலர்களின் இளநிலை ஆட்சி அலுவலர் பணியிடம் பெற்றுத் தருவது போன்ற பல்வேறு தீர்மானங்கள் இச்செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது.
மாவட்ட தலைவர் இளமுரளி, தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் கோவை மாவட்டம். இன்றைய தினம் நடக்கும் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட செயற்குழுவின் நோக்கம் என்னவென்றால், கோவை மாவட்டம் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிலை அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், தினக்கூலி பணியாளர்கள் உள்ளிட்ட தற்காலிக பணியாளர்கள், தொகுப்பூதியம் பெறுபவர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அனைவருக்கும் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், அரசு அலுவலர்களின் பிரதான கோரிக்கையான சிபிஎஸ்ஐ பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை பென்ஷன் திட்டமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையிலும் இந்த செயற்குழு நடைபெற்று வருகிறது. அரசு அலுவலர்கள் அனைவருமே பாதிக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த தேர்தலின் போது பங்களிப்பு ஓய்வு திட்டம் உட்பட அனைத்தும் நம்முடைய கடந்த இந்த தேர்தல் திராவிட முன்னேற்ற கழக அரசால் அறிவிக்கப்பட்டது. ஆனால் நாலாவது தேதி வரை அமல்படுத்தப்படாமல் தான் கடந்த மாதத்திலே தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் உள்ளிட்ட கூட்டமைப்பு சார்ந்த அனைத்து இயக்கங்களும் போராட்டத்தில் இயங்கின. ஏற்கனவே நம்முடைய மாநில தலைவர் ஆற்றல் அரசர் திரு அமிர்தகுமார் அவர்கள் தலைமையில் அரசு அலுவலர்கள், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைவரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் காலம்தான் பதில் சொல்லப்பட வேண்டும். வரும் தேர்தலில் அரசு செவிசாய்க்காவிட்டால் அரசு அலுவலர்களுடைய முக்கிய நோக்கம் செயல்படுத்தப்படும். தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஒன்பது மாத காலத்தில் அரசிடம் வந்து நல்ல அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்கிறோம். நல்ல அறிவிப்புக்காக காத்திருக்கிறோம்.